சந்திரன் அவர்களே, அவர்களே, காவேரிப்பட்டினம்
அவர்களே,
ஒன்றிய தலைவர் சண்முகம் அவர்களே,
கட்சியின்
அனைவருக்கும்
வழங்கி
இங்கு வருகை இருக்கின்ற இந்த கிராமத்துடைய தாய்மார்களே, கட்சியின் ஆட்சிமிகு அவர்களே, உங்கள் அனைவரும் வணங்கி
பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் வாக்களியுங்கள் கேட்டு வருகின்றோம்.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கோரி வருகின்றிருக்கிறோம்.
ஏன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? நரேந்திர மோடி தமிழர் விரோத அரசை, தமிழ் இன விரோத அரசை, மக்கள் விரோத அரசை, தொடர்ந்து இந்தியாவின் பத்தாண்டு காலம் வருகிறார்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய அரசின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி தமிழர் விரோத அரசை, தமிழ் இன விரோத அரசை,
நீ மக்கள் விரோத அரசை தொடர்ந்து இந்தியாவின் பத்தாண்டு காலம் வருகிறார்.
இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து, இந்திய மக்களின் தேசிய ஒற்றுமையை சீர்குலைத்து, இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து, இந்திய மக்களின் தேசிய ஒற்றுமையை சீர்குலைத்து,
நீ மீண்டும் இந்திய மக்களின் தேசிய ஒற்றுமையை சீர்குலைத்து, மோசமான ஒரு அரசியலை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார். மூன்று முறை ஆட்சிக்கு வந்தால், மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் இந்த இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதைத்தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்.
மோசமான ஒரு அரசியலை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார். மூன்று முறை ஆட்சிக்கு வந்தால் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை யாராலும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களே, ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களே, சமத்துவம், சகோதரத்துவம் சமத்துவம், என்று பேணி காக்கின்ற ஆடியோ
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களே, சமத்துவம், என்று பேணி காக்கின்ற சகோதரத்துவம் பேணி காக்கின்ற நாம் கேட்டு வந்திருக்கிறோம்.
ஆடியோ ஆடியோ ஆடியோ
நாம் கேட்டு வந்திருக்கிறோம்.
உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஒரு இஸ்லாமிய பிள்ளை குடியிருந்தால் அவரை நீ வாய், அவரை நீ வாய்,
நம்முடைய உறவுகள், நம்முடைய ரத்த சொந்தம், இந்த மக்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாம். அல்லாஹ் ஆயிரம் ஆண்டுகளாக, தொள்ளாயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்கின்ற தமிழர்கள் தான் நம்முடைய இஸ்லாமியர்கள். அதுபோன்று ஏற்றுக்கொண்ட மதம் கிறிஸ்துவம். அந்த கிறிஸ்துவர்களை விரட்டி அடிப்போம், சர்ச்சுகளை அடைத்து நொறுக்குவோம் என்று மக்களிடத்தில் வெறுப்பை உமிழ செய்கின்ற ஒரு மோசமான ஆட்சிதான் மோடியின் ஆட்சி, பாரதிய ஜனதா ஆட்சி. அந்த கட்சியினுடைய கூட்டணி வைத்துக் கொண்டுதான் இங்கு வாக்கு கேட்க வருகிறார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, இன்றைக்கு தாய்மார்களின் கண்ணீரை துடைக்கின்ற நலத்திட்டங்கள், நான் பேசுகின்ற சொல்லுகின்ற செய்திகளை குறையிருப்பேன், நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இன்றைக்கு நம்முடைய காவேரி பாக்கத்திலும் சரி, ராணிப்பேட்டையிலும் சரி, சோழிங்கரிலும் சரி, அரக்கோணத்திலும் சரி, வேலூரிலும் சரி, எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு நம்முடைய மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் சுகாதார நிலையங்களும் வட்டார மருத்துவமனைகளும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் இந்த மண்ணில் கொண்டு வந்து ஏழு கோடி மக்களுக்கும் மருத்துவ சிகிச்சை இலவசமாக அளிக்கின்ற ஒரே அரசு நம்முடைய திமுக அரசு, தமிழ்நாடு அரசுகள்.
ஆனால் மோடி பிரதமராக இருக்கிற குஜராத்ல ரெண்டே மருத்துவக் கல்லூரி, ஐநூறு மாணவர் தான் படிக்க முடியும். ஆனா நம்ம ஊர்ல பதினைஞ்சாயிரம் மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு டாக்டராக முடியும். அப்படி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை கிறிஸ்துவ பிள்ளைகள், இங்கிருக்கிற என் விவசாயி தாய்மார்கள் பெற்று அரசு பணியை படித்த என் மாணவ செல்வங்கள் மருத்துவராக வந்துவிடக் கூடாது என்பதற்காக நுழையா தேர்வு என்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து, நீட்டை கொண்டு வந்து என் தங்கை அனிதா உள்ளிட்ட இருபதுக்கு மேற்பட்ட பச்சை நிற குழந்தைகளை கொன்று குவித்த அரசு மோடி அரசு, பாரதிய ஜனதா அரசு. அந்த கூட்டணியில் இருக்கின்ற அவரோடு கைகோர்த்து வருகின்ற எவருக்கும் வாக்களிக்காது. அப்படி இன்றைக்கு ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய நம்முடைய தமிழக மக்களை உங்களை போன்ற தாய்மார்களின் பதினாறு தாலிகள் அறுப்பதற்கு, சுட்டு தள்ளுவதற்கு உத்தரவிட்ட அந்த எடப்பாடி பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, அப்படியா நடந்துச்சு, எனக்கு தெரியாது, நான் டிவி பார்த்துதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இந்த நாட்டை அதிமுக ஆண்ட போது கையில் அதிகாரத்தை தன்னகத்தில் எடுத்துக்கொண்ட அரசு ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு. எனது அருமை தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் முதன் முதலில் மகளிர் சுய உதவி குழு என்பதை ஒன்று உருவாக்கி உங்களுக்கான சுய காலில் சொந்தமாக நிற்பதற்கு, வங்கிகளிலே கடனை பெறுவதற்கு, தேசிய வங்கிகளிலே குறைந்த வட்டியில் உங்களுக்கு கடன் பெற்று நீங்கள் சுயமாக தொழில் செய்து வாழ்வதற்கு, உங்களுக்கு சுய சம்பாத்தியத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு முதல் முதலில் இந்தியாவிலேயே சுய உதவி குழுக்களை தருமபுரியில் உருவாக்கி அமைத்து தந்தது இந்த உதய சூரியன் என்கிற சின்னம் திமுக என்பதை எனது அருமை தாய்மார்கள் நன்றி உணர்வோடு மலர. அதோடு இல்லை, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஆயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒவ்வொரு கிராம பகுதிக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவியாளர்கள் என்று அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கின்ற ஒரு அரசாக நம்முடைய அரசு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே முப்பத்தி ஆறு அரசாங்க மெடிக்கல் காலேஜ். நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற பாரதிய ஜனதா நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், அதிமுக நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், மனச்சாட்சியோடு நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறதா இல்லையா? ஒரு ஒரு மருத்துவக் கல்லூரி முன்னூறு கோடி ஐநூறு கோடி ரூபாயில் மக்களுக்கான மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்த சின்னம் உதயசூரியன். இன்னைக்கு மோடி சொன்னார், மதுரையில எய்ம்ஸ் நான் கட்டி தருவேன்னார், உயர்தர மருத்துவ வசதி கிடைக்கும்னார். ஆனா ஒரே ஒரு ஒற்றை செங்கலை வைத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் அத்தனை இடங்களிலும் மண்ணை கவ வைத்தவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைகளிலே இன்னும் அந்த ஒற்றை செங்கல் இருக்கிறது. ஆனால் இந்தியா அரசு, மோடி அரசு நமக்கான எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டித்தரவில்லை. சரி, எய்ம்ஸ் தான் கட்டித்தரல, ஏதாச்சும் புதுவா ஒரு பத்து ட்ரெயின் கொடுத்தாங்களா? கிடையாது.
சரி, ஏதோ மத்திய பல்கலைக்கழகங்கள் அமைத்து கொடுத்தாங்களா? கிடையாது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்த இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகளை உருவாக்கி தந்து ஏழை எளிய கிராமப்புற மாணவர் செல்வங்களின் கல்விக்கு வழிவகுத்த அரசு திமுக அரசு. உதயசூரிய சின்னம். அதற்காக வாக்கு கேட்க வருகின்றிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, ஒரு காலத்துல நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பிஇ படிக்க போனோம்னா சென்னைக்கு போகணும், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. அந்த நிலையை மாற்றி மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று கேட்டவர் velmurugan, கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ் அரசு செலவில் நம்ம வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்கான கல்விக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அரசு திமுக அரசு. உதயசூரியன் சின்னம். அதற்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்க நான் வருகின்றிருக்கிறேன். என் அருமை தாய்மார்களே, இளையோரே, பெரியோர்களே, சிந்தித்து பாருங்க. அண்ணாச்சிமார் சொன்னாங்க, ஸ்டாலின் பொய்யான வாக்குறுதி கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு கேட்டாரு, கொடுத்தாரா கொடுத்தாரான்னு. ஆனா அண்ணாச்சி எடப்பாடி அஞ்சரை லட்சம் கோடி, எவ்வளவு கோடி? அஞ்சரை லட்சம் கோடி. அப்பனா எத்தனை ஆயிரம் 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 இங்க இருக்கிற இந்த தேர்தல் பேரூராட்சி அலுவலகத்தை முழுக்க கண்டனங்களை கொண்டாந்து நிரப்பினாலும் பணத்தை அடுக்கிறால இடம் பத்தாது. அஞ்சரை லட்சம் கோடி இந்த மாநில அரசை கடன்காரனாக விட்டு விட்டு சென்றார். ஆனாலும் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் நாங்கள் சொல்வோம் என்று சொன்ன முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வாரிசு அண்ணன் தளபதி அஞ்சரை லட்சம் கோடியில் பொறு கடனை பொறுப்பேற்றுக் கொண்ட இந்த அரசு ஆயிரம் ரூபாயை இரண்டாண்டு கழித்தாவது என் தாய்மார்களுக்கு மாதம் மாதம் வருவதை உறுதி செய்திருக்கிறார்கள். இங்கே யாராவது தாய்மார்களுக்கு வரலன்னா மீண்டும் எங்கள் தலைமையிலான ஆட்சி ஒன்றியத்தில் அமைகின்ற போது அந்த விடுபட்ட தாய்மார்களுக்கும் இன்னொரு அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு விடுபட்டிருக்கு, அந்த அறுபது லட்சம் குடும்பத்திற்கும் மீண்டும் திமுக ஆட்சி அமைகின்ற போது நாற்பது இடங்களிலும் உதயசூரியன் வெற்றி பெறுகின்ற போது, இந்த கூட்டணி வெற்றி பெறுகின்ற போது அந்த விடுபட்ட என் தாய்களின் கண்ணீரை நான் துடைப்பேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டு நலத்துறை அமைச்சர் அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். என் அன்பார்ந்த மக்களை, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி கல்வி, உங்கள் வீடு தேடி செவிலியர்கள், மருத்துவர்கள், மக்களை தேடி மருத்துவம் வருகிறதா இல்லையா? ஓராண்டு காலத்திலே இன்னைக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை என்று விஜயா மருத்துவமனைக்கு நிகராக, அப்போலோ மருத்துவமனைக்கு நிகராக, சூர்யா மருத்துவமனைக்கு நிகராக, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு நிகராக கிண்டியில் ஒரே ஆண்டு காலத்தில் இன்றைக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் பல்நோக்கு மருத்துவமனையை, எய்ம்ஸுக்கு நிகரான மருத்துவமனையை மாண்புமிகு தளபதி அண்ணன் ஸ்டாலின் உருவாக்கி தந்திருக்கிறார்களா இல்லையா?
நான் ஓட்டு கேட்கறதுக்காக velmurugan நான் பொய்யா பேசுறவன் அல்ல. என்னை பற்றி தெரிந்த நண்பர்கள், தொலைக்காட்சிகளை பார்ப்பவர்கள், சட்டமன்றத்தில் நான் பேசுகிற பேச்சையை கவனிப்பவர்களுக்கு தெரியும். பொய்யாக ஓட்டு கேட்டுவதற்காக, உங்களிடத்து வாக்கை ஏமாற்றி பெறுவதற்காக உண்மைக்கு மாறான செய்தி சொல்பவன் அல்ல இந்த velmurugan. எனது அருமை தாய்மார்களே, இங்க இருக்கிற நாம் அத்தனை பேரும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உங்க தாத்தா, உங்க பாட்டன், உங்க பாட்டி, உங்க பூட்டன், இவங்க பேரெல்லாம் நீங்க சொல்லணும். நீங்க எல்லாம் இந்த நாட்டு குடிமகன் என்று தன்னைத்தானே நீங்கள் நிரூபிக்கணும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த நாட்டை விட்டு விரட்டப்படுவீர்கள் என்று சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்கிற மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பார்த்து அறுபது வயசு எழுபத்தி அஞ்சு வயசுக்கு முன்னாடி உன் அப்பா யாரு, உன் தாத்தா எழுபத்தி அஞ்சு வயசுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் இருந்துச்சா, தாசில்தார் ஆபீஸே இருந்துச்சா, DO office இருந்துச்சா? கிராமந்தோறும் DO office என்கிற ஒரு கட்டடத்தை கட்டி கொடுப்பதற்கு உத்தரவிட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திமுக ஆட்சி வந்த பிறகுதான் DO ஆபீஸுக்கு கட்டடம் உண்டு. அப்ப ஆவணத்தை காக்க முடியும். ஆனா மோடி சொல்றாரு, இங்க இருக்கிற நம்மளை வந்து பார்த்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ இந்த காவேரி பாக்கத்துல தான் பிறந்த, நீ இந்திய குடிமகன் தான் அப்படின்றதுக்கு உங்க தாத்தா பாட்டன் கூட்டத்தினுடைய இருப்பிட சான்றிதழ் எடுத்துட்டு வாழ்றான். என்ன சான்றிதழ்? இப்ப நான் கேட்கிறேன், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்க இந்த ஊர்ல வாழ்றோம் அப்படிங்கிறதுக்கு யாரு சான்றிதழ் வச்சிருக்கீங்கம்மா? யாராச்சும் வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, வச்சிருக்கீங்களா? யாருக்கு இருக்கு? அப்ப நாளைக்கு மத்திய அரசு கணக்கெடுக்க வந்தாங்கன்னா ஐம்பது வருஷமா நம்ம இந்த ஊர்ல குடியிருக்கிறோம்னு சான்று காட்டலன்னா உன்னை வந்து சந்தேகத்துக்குரிய நபர்னு கணி கம்ப்யூட்டர்ல கிளிக் கிளிக் பண்ணிடுவாங்க. அப்ப அப்படி பண்ணிட்டாங்க என்ன நடக்கும்னா, நீங்க ரேஷன் கார்டு வாங்க போனாலும், முதியோர் உதவித்தொகை வாங்க போனாலும், ஆயிரம் ரூபாய் பணம் வாங்க போனாலும், வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் எடுக்க போனாலும் என்ன செய்யும்? என்ன செய்யும்? ரெட் லைட் எரியும். இவர்கள் தீவிரவாதிகள், இவர்களை நன்கு கண்காணிக்க மண்ணில் தொடர்ந்து வாழ்கிறோம் என்பதை நிரூபிக்க தவறியவர்கள் இந்துக்களாக இருந்தால் இஸ்லாமியர்கள் அது என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்களை நாங்க அப்புறம் பாத்துக்கிறோம், முதல்ல இந்த இஸ்லாமியர்கள் எல்லாரும் லைன்ல வாங்க, ஐம்பது வயசுக்கு முன்னாடி உங்க அப்பா யாரோ, பாட்டை யாரோ, தாத்தா யாரு, இவங்க எல்லாம் இந்திய நாட்டுல தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது ஆதாரத்தை கொடு, அப்படி இல்லைன்னா இப்பயே நீ வெளியேறுன்றான். இது எவ்வளவு ஒரு மோசமான சட்டம். இங்க ஒரு தாய் மக்களாக இருக்கிற இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பிரித்தாளுகிறான். அதை சொல்றான், இந்தியாவுல தாண்டி அண்டை நாடுகள் இருக்கிற மக்கள் எல்லாம் இந்த நாட்டுக்குள்ள வரலாம், ஆனா இஸ்லாமியர்கள் யாரும் வரக்கூடாது. இலங்கையில போராட சிங்கள ராணுவத்தால சுட்டு படுகொலை செய்யப்பட்ட என் ஈழத்து உறவுகள், தொப்புள்குடி உறவுகள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு கொன்று குவித்தானே, பள்ளிகளில், கல்லூரிகளில், மசூதிகளில், முருகன் கோவில்களிலே குண்டுமழை போட்டு கொன்னானே, அங்கு அகதிகளாக என் மண்ணில் வருகிறார்கள் அல்லவா தமிழர்கள், நம் தொப்புள்குடி உறவுகள், அவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், முஸ்லிம்களை நான் அனுமதிக்க மாட்டேன், கிறிஸ்தவர்களை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு மோடி. இது நியாயமா?
இது அடுக்குமா? இது தகுமா? சைனாக்காரன் உள்ள வரலாம், ஆனா சொந்த தமிழ் நிலையில ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக சுனாமி என்கிற ஆழி பேரலையால் கடல்கோளால் பிரிக்கப்பட்ட என் ஈழத்து உறவுகள் என் சொந்த ஊருக்கு வரக்கூடாதுன்னு சொல்றான். என் இஸ்லாமியர்கள் எங்கேயாவது பக்கத்து அண்டை நாடுகளிலே அங்கு கலவரம் ஏற்பட்டு உயிருக்கும் உடமைக்கும் உத்தரவாதம் இல்லாமல் அகதிகளாக இந்த மண்ணில் வந்து குடியேறினாக்கா உங்களை நான் உள்ள விட மாட்டேன்னா. அந்த மோசமான சட்டங்கள், இஸ்லாமியர்களை பிரித்து பார்க்கிற சட்டங்கள், கிறிஸ்தவர்களை பிரித்து பார்க்கிற சட்டங்கள், இந்துக்கள் என்று மத வெறியை கூட்டுகிற சட்டங்கள் கொண்டு வந்து மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கிற இந்த மோசமான பாசிச பாரதிய ஜனதா தலைமையில் எவர் போட்டியிட்டாலும் அவர்களை தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தலைவர் அந்த தளபதி அவர்கள் திமுக தலைமையில் மகத்தான கூட்டணியை உருவாக்கினார். இந்த கூட்டணியில எல்லா ஜனநாயக சக்திகளும் இருக்கிறார்கள். நாங்கள் உங்களிடத்தில் வேண்டுவது சமூக நீதியா? அதெல்லாம் கொடுக்கவே கொடுக்க முடியாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பா நடத்தவே முடியாது. ஆனால் திமுக தலைவர் அந்த தளபதி சொல்லியிருக்கிறார், திமுக நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். இங்கே கூடியிருக்கிற அனைத்து உறவுகளின் சாதிகளை எண்ணிக்கை கணக்கெடுக்கப்படும். அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்தந்த சாதியை சேர்ந்த பிள்ளை செல்வங்களுக்கு இலவச கல்வி வேலை வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்யும். இது சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த சமூக நீதி அரசுக்கு நான் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். ஆனா எங்க பழைய மருத்துவர் ஐயா சமூக நீதி கிடையாது அப்படின்னு சொல்ற பிஜேபி கூட்டணி வச்சிருக்கிறார். எனதருமை தாய்மார்களே, ஊர் பெரியோர்களே, நான் யாரையும் அரசியல் நாகரிகம் கருதி தரந்தாழ்ந்து விமர்சிக்கவில்லை. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கடைசி நேரத்தில் சட்டமன்றத்துடைய ஆயுட்காலம் முடிவதற்கும் அரை மணி நேரத்திற்கு முன்னதாக நிறைவேற்றுகிறீர்களே எடப்பாடி அவர்களே, இது நீங்கள் போடுகிற நாடகம் என்று நான் சொன்னேன். அன்னைக்கு பாமக எல்லாம் திட்டனா இதுக்கு ரொம்ப பெரியவர் சொல்றாருன்னா, ஆனா இன்னைக்கு எங்க அண்ணன் அன்புமணி சின்னையா சொல்றார், எடப்பாடி எங்களை ஏமாற்றி விட்டார். கடைசி நேரத்தில் பத்து நிமிடத்தில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்து எங்களை ஏமாற்றி விட்டார். இப்போது கொடுத்த நம்முடைய திண்டிவனம் சண்முகம் சொல்றார், ஆமா ஆமா நான் சொன்னேன், நான் வக்கீலு, இது கோர்ட்ல நிக்காது, இதெல்லாம் வேண்டாம், கணக்கெடுத்து முறையா கொடுக்கணும்னு சொன்னேன், என் பேச்சை கேட்கல அப்படின்னு மோகன் சொன்னாங்க. யோ நீ குடியா, தேர்தல் எல்லாம் மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு நான் சொல்லலைங்க, சி வி சண்முகம் சொல்றாரு. அதனால் சொல்கின்றேன், திமுக என்கிற இந்த கட்சி இருபத்தி ஒரு சாதிகள் அறுக்கப்பட்ட போது அந்த அறுக்கப்பட்ட மக்கள் ஒன்றரை லட்சம் வழக்குகளை சுமந்த போது ஒன்றரை லட்சம் வழக்குகளை தள்ளுபடி செய்த இயக்கம் திமுக. சமூக நீதி கொடுத்த இயக்கம் திமுக. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதி வழங்குவோம் என்று இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிற இயக்கம் திமுக. அதற்காக நம்முடைய ஜெகத் ரட்சகர் அவர்களுக்கு புதிய சூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று நான் கேட்கிறேன். ஆனால் பாரதிய ஜனதா சொல்றான், இங்க உட்கார்ந்து விவசாயிகளா, நீங்க விவசாயம் தான் செய்யணும், நீங்க நாட்டு தான் நடணும், நீங்க ஆச்சாரியா போய் ஆச்சாரி வேலை செய்யி, கக்கூஸ் கழுவணுமா நீ போய் கக்கூஸ் கழுவு, நீ ரோடு பெருக்கணுமா நீ போய் ரோடு பெருக்கு, தச்சனா தச்சன் வேலை செய்யி அப்படி என்று சொல்லுகின்ற புதிய கல்வி கொள்கையை கொண்டு வந்து நம் மீது திணிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அரசு என்ன சொல்லுகிறது? அனைத்து கல்வியும் அனைவருக்கும் கிடைக்கணும், அனைத்து படிப்பையும் அனைத்து பிள்ளைகளும் படிக்கணும் என்று சொல்லுகின்ற ஒரு அரசுக்கும் நீங்க குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருகிற பாரதிய ஜனதா தலைமையிலான அணிக்கு உங்கள் வாக்கா எனது அருமை காவேரி பார்க்கும் தாய்மார்களை சிந்திங்க. நீங்க நீங்க நான் வந்து கேட்கிறேன், உதயசூரியன் அஞ்சரை லட்சம் கோடி கடன் இருக்கிற அரசு மேலும் கடன் வாங்கி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறாங்க. ஓட்டு போல ஆட்சி போச்சுன்னா ஆயிரம் ரூபாய் வராது. அப்புறம் ஏழரை லட்சம் கோடி இருக்கு இப்ப கடன். இன்னும் ரெண்டு வருஷத்துல பத்து லட்சம் கோடியா இருக்கும். பத்து லட்சம் கோடிக்கு ஒரு நாளைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆயிரம் கோடி ஒரு மாசத்துக்கு வட்டி கட்டணும். யார் ஆட்சி வந்தா வட்டி கட்டுறதுக்கே சமாளிக்க முடியும். நெருக்கடிகளையும் தாங்கி இந்தியாவின் தலைச்சிறந்த நிதியமைச்சராக உலகத்தில் பட்டம் பெற்ற நம்முடைய பிடிஆர் பழனிவேல் ராஜேந்திரன் ஒரு மாபெரும் நிதியமைச்சரை கொண்டு நிதி சீர்திருத்தத்தை கொண்டு வந்து மக்களுக்கான திட்டங்களை இன்னைக்கு உங்கள் தொகுதியில் முதல்வர் முதல்வர் நேரடியாக அரசு அதிகாரிகளை சந்திக்கின்ற வாய்ப்பு, ஏழை எளிய பெண்கள் தாசில்தார் அலுவலகங்களிலே தங்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள், ஆன்லைனிலே பத்திர மாற்ற முறை, ஆன்லைனிலே தங்களுக்கான எல்லா விதத்திலும் நீங்க அப்ளை செய்வதற்கான இமெயில் சிஸ்டம் என்று ஒவ்வொரு ஸ்கீமும் தமிழ்நாடு அரசால் பார்த்து பார்த்து ஏழை பாழை மக்களுக்காக இந்த திட்டங்களை தீட்டி வருகிற இந்த திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கிறேன். அதிலும் குறிப்பா நம்ம ஜெகத் ரட்சகர் மிகச்சிறந்த கடவுள் பக்தர், ஆழ்வாருடைய ஆழ்வாருடைய நேசன், இலக்கியம், பக்தி இலக்கியம், சங்க இலக்கியம், ராமாயணம், மகாபாரதம், நம்மாழ்வார் எத்தனையும் கரைத்து குடித்த ஒரு கைதேர்ந்த ஒரு மிகச்சிறந்த ஆற்றலாளன், ஒரு கவிஞன், ஒரு டாக்டர், எத்தனையோ கல்லூரிகளை கட்டி, மருத்துவ கல்லூரிகளை கட்டி ஏழை பாழை பிள்ளை செல்வங்களுக்கு மருத்துவ வசதிகளை செய்து தந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் சொல்றேன், இருக்கிற எல்லாருக்கும் கேட்கிறேன், இந்த கூட்டணியில பத்து கட்சிகள் இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் உங்களுக்கு தெரியும், திமுக கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்றது. அடுத்தது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்றது. மூன்று கூட்டணியிலும் இருக்கிற அதே கூட்டணி கட்சிகள் ஒன்று கூட விலகவில்லை. ஆனால் கூடுதலாக கமலஹாசன் சேர்ந்திருக்கிறார், தமிழ் மன்சாரி சேர்ந்திருக்கிறார், ஸ்ரீதர் வாமியார் சேர்ந்திருக்கிறார், இன்னும் பல கட்சிகள் சேர்ந்திருக்கிறது. ஒரு வலுவான ஒரு கூட்டணி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற Times of India, Times Now, N D T V, India Today, Hindu என்று டெக்னாப் டைம்ஸ் என்று அத்தனை பத்திரிகைகளின் கருத்து கணிப்பிலும் திமுக தலைமையிலான இந்த நல்லரசு தான் புதுச்சேரி உட்பட நாற்பதுக்கும் நாற்பது இடங்களை வெற்றி பெறப் போகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கருத்து கணிப்பு கூட பாசிச பாரதிய ஜனதாவோ நம்ம அண்ணன் எடப்பாடியோ ஆட்சிக்கு வருவார்னு சொல்லல. அதனால் காவேரி பாக்கத்தில் வாழ்கின்ற எனது அருமை உறவுகளே, தாய்மார்களே, உங்களை நான் இருகரம் கூப்பி கேட்கிறேன். நம்முடைய அணி மூன்று முறை வெற்றி பெற்று மகத்தான சாதனைகளை, மகத்தான உங்க வீட்டு பிள்ளைங்கள் இருக்காங்க, பெண் பிள்ளைங்க டிகிரி படிக்க பாருங்க, அதுக்கு ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு மாசம். தெரியுமா அந்த செய்தி உங்களுக்கு? உங்களுக்கு மட்டும் குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல, முதல் தலைமுறை பன்னெண்டாவது முடிச்சு டிகிரி காலேஜுக்கு போற ஒவ்வொரு மாணவி செல்வத்துக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை. இன்றைக்கு ஒவ்வொரு திட்டங்களும் இந்த மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டி மக்களுக்கான ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் கேள்வி கேட்பேன், எழுதுறான் முதலமைச்சரையே. நானே இன்றைக்கு நேரடியாக வந்து இன்றைக்கு வாக்கு கேட்கிறேன் என்று சொன்னார். என்னை கூட எல்லா பத்திரிகை நண்பர்களும் கிண்டல் செய்வார்கள், நீ உதயசூரிய சின்னத்திலே நின்று வெற்றி பெற்று விட்டு எங்கள் தளபதி அரசை பார்த்து சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கிறாயே என்று சொல்வார்கள். ஆம், ஏதாவது அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்துவிட்டால் உடனே சுட்டிக்காட்டுவேன். சுட்டிக்காட்டி அடுத்த நிமிடமே அதை திருத்திக் கொண்டு மக்களுக்கான ஒரு நல்ல அரசை நடத்துகிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு நம்முடைய ஜெகத்ரட்சிகள் வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய ஜெகத்ரட்சிகள் வெற்றி பெற்று டெல்லிக்கு செல்லணும். இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு தெரிய காவேரி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, திமுக, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் இயக்கத்து நண்பர்களுக்கு தெரியும். எங்க பார்த்தாலும் டோல்கேட்டை போட்டுக்கிட்டு கொள்ளடிக்கிறான். இந்த டோல் இருக்குனாலே எனக்கு டோல்கேட்டுக்கு ஏழாம் பொருத்தம். அந்த டோல் கேட்டு ஒண்ணு கூட தமிழ். நீங்க யாராச்சும் கார் எடுத்துக்கிட்டு ஒரு வேன் எடுத்துக்கிட்டு ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தி, ஒரு கோயில் திருவிழாவுக்கு போனீங்கன்னா இந்த சென்னைக்கு வேலூர் ரோட்ல போகும்போது கூட வரும்போது கூட விடுமா அஞ்சு டோல்கேட்டை போட்டு வச்சுக்கிட்டு இன்றைக்கு தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார், திமுக நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்று ஒன்றியத்தில் மாற்று அரசு அமையும் என்று சொன்னார். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி நாலு சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு அரசு பள்ளியில் படித்து என்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைத்த மருத்துவ நீட்டை நாசமாக்கி நீட் என்கிற கோச்சிங் சட்டம் மூலமாக மூன்று லட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்தால்தான் கிராமப்புற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிள்ளை செல்வங்கள் மருத்துவர் ஆக முடியும் என்று இருக்கிற நீட்டை ரத்து செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் வாக்குறுதி என்பது எல்லாரும் கொடுக்கிற வாக்குறுதி மாதிரி இல்லை. அஞ்சரை லட்சம் கோடி கடனாக பிறகு கூட கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிற முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். மக்களுடைய நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து இந்த மக்களுக்கு செய்கின்ற ஒரு அரசு கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்தில் தொடங்கி அவருக்கு சத்து மாத்திரை இருந்து அவர்களை இல்லம் தேடி வந்து சோதிப்பதிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனையும், தொழிலாளர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை, எல்லா தரப்பு சமூக மக்களின் மேம்பாட்டிற்காக இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து இந்த மக்களின் முகத்தில் மறுமலர்ச்சி காண்கின்ற ஒரு அரசாக இந்த அரசை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் தயவு செய்து காவேரி பாக்கத்தில் இருக்கிற மக்களே, உங்களுக்கு வந்து சொல்றாங்க உடனே நீங்க பாவம் பார்த்து நீங்க ஏதோ ஒரு ஓட்டு தானே போட்டு சொல்லிக்காதீங்க. ஜெயிக்கிற கூட்டணி நம்ம கூட்டணி தான்.
மக்களுக்கு நல்லது செய்த கூட்டணி நம்ம கூட்டணி தான். நாளை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நான் கேட்கிறேன், இருபத்தி ஒரு உயிர்களை பறி கொடுத்தோம். சுட்டது அதிமுக அரசு. ஆனா எங்க ஐயா முதல் நாள் நைட்டு வரைக்கும் அதிமுக சி சண்முகம் மூலியமா வீட்டுல கூட்டணி பேசிட்டு இருக்கிறார். மறுநாள் காலையில எங்க சின்ன பீச்சில் போய் கூட்டணி பேசி முடிச்சார். நான் கேட்கிறேன், ஒண்ணு இடஒதுக்கீட்டுல நம்ம வீட்டு தாலி அடுத்தவங்க கூட்டணி பேசுறீங்க, அப்படி இல்லைன்னா என்ன செய்றீங்க? இடஒதுக்கீடே தரமாட்டேன், பாசிச பாரதிய ஜனதா அரசுன்றான், புதிய பொருளாதார கொள்கைன்றான், சிஆர்சின்றான், என்ஆர்சின்றான், காஷ்மீர்ல இருக்கிற முன்னூத்தி எழுபது ஆட்சிகளை திருத்துறான், மோசமான சட்டத்தை கொண்டு வரான். பத்திர ஊழல் நீங்க பாருங்க, எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கலாமா? அக்கௌண்ட்ல மோடி அம்பானி கிட்ட, அதானி கிட்ட, பெரிய கம்பெனி கிட்ட, டிவிஎஸ் கிட்ட, இந்தியா கிட்ட, அசோக் லேலண்ட் கிட்ட, டோல்கேட் முதலாளி கிட்ட, அவருடைய மோடியுடைய கட்சி அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, நூறு கோடி இருநூறு கோடி இல்ல, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இல்ல, பத்தாயிரம் கோடி பத்தாண்டு கமிஷன் வாங்கின ஒரே கட்சி பாசிச பாரதிய ஜனதா இருக்கிற மோடி கட்சி. அந்த கட்சியிலே கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்க வர்றாங்க. ஆதலால் எனது தாய்மார்களே, இளைஞர்களே, ஊர் பொதுமக்களே, தயவு செய்து சிந்தியுங்கள். சிந்தித்து ஒரு மாற்று அரசை முன்வைக்கின்ற, மக்களுக்கான அரசை முன்வைக்கின்ற, மக்களுக்கான சமூக நீதி அரசு பேசுகின்ற, ஏழை எளிய தாய்மார்களின் கண்ணீரை துடைக்கின்ற, மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வருகின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைமையிலான இந்த கூட்டணிக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்தில் அளித்து இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவதற்கும் தாய்மார்களுக்கு சொல்லவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ரேஷன் கார்டு உள்ளவர்கள் நாலாயிரம் ரூபாய் கொடுப்போம் கொடுத்தாங்களா இல்லையா? சொல்லுங்கம்மா. நான் கேட்டு பொய் இருக்கா? நான் பேசுற எம்எல்ஏ பொய்யா சொல்றீங்க, சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா இல்லையா? ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் கொடுத்தாங்களா இல்லையா? இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, விடுபட்டவங்களுக்கும் கொடுக்கறதுன்னு சொல்றாங்க. நம்முடைய பிள்ளை செல்வங்கள் டாக்டர் ஆவதற்கு தடையா இருக்கிற நீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்றாங்க, டோல்கேட்டை நீக்கிறதுன்னு சொல்றாங்க, அனைவருக்கும் சமமான சம கல்வியை தரன்றாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து ஜாதி பிள்ளைகளும் படிப்பதற்கு வேலை வாய்ப்பு தருவதற்கு அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீட்டை வழங்குவோம் என்று சொல்கிறார்கள். ஆதலால் மக்களுடைய நலத்திட்டங்களை கருத்தில் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கின்ற உறுதிமொழிகளை கருத்தில் கொண்டு இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு சாதி சண்டைகள் இல்லாமல், மத சண்டைகள் இல்லாமல், மத வெறுப்புகள் இல்லாமல் நாம் எல்லாம் மனிதர்கள் இல்லாமல் போறோம். ஆட்டுக்காரர்கள் செத்து போறோம். நேற்று நம்ம கூட்டணி கட்சி எம்எல்ஏ, நம்ம என்ன ஒரு விழுப்புரத்துக்கு பக்கத்துல விக்கிரவாண்டி எம்எல்ஏ சிஎம் கூட மேலே உட்கார்ந்து அடுத்த கொஞ்ச நேரத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. பாவம், உடல் குணமாக வீடு திரும்புகிறது. இந்த மனித வாழ்வு என்பது நிலையற்றது. இந்த நிலையற்ற வாழ்வில் சாதி ரீதியா சண்டை போட்டுக்கிட்டு, சாதி ரீதியா வெட்டிக்கிட்டு, குத்திக்கிட்டு, திருநாள் எஸ்சி எஸ்டி வழக்க வாங்கி நம்முடைய எதிர்காலத்தை துளைக்காமல் ஒரு சமூக நீதியுடன் ஒரு இணக்கமாக நாம் அனைவரும் தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்கிறோம். சாதி சண்டை இல்லாமல், மதவெறி மத சண்டை இல்லாமல், முஸ்லிம் பெண்கள் பரதா போட்டுட்டு போனா ஒரு அம்மா பரதா போட்டு முன்னாடி போட்டு நிற்கிறாங்க.
இவங்களை போய் பார்த்து பரதாவை கைட்டுன்னு சொல்றது, அரை நிவாரணமா ஆக்குறது, பாய் தொப்பி போட்டு போனா அந்த தொப்பியை கழட்டுறது, அவங்க மேல தண்ணியை ஊத்துறது. கல்லூரி பெண்கள் வந்து அவங்க காலேஜுக்கு போறாங்க பரதாவை கைட்டு வெளியில வைங்கன்னு சொல்றது, ஹரே ராம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா சொல்ல சொல்றது. நான் கேட்கிறேன், இதெல்லாம் நியாயமா? உனக்கு பிடிச்ச நம்ம நம்ம கூட நம்ம முருகனை கும்பிடுறோம், காளியம்மா காளியை கும்பிடுறோம், ஊர்பட்ட மாரியத்தாவை கூப்பிடுறோம், வீரனை கும்பிடுறோம், சூரனை கும்பிடுறோம், ஆயிரம் சாமி நம்ம கும்பிடுறோம். அவங்களுக்கு பிடிச்ச அல்லாவ அவங்க கும்பிட்டு போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மேரி அவங்க கும்பிட்டு போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச இயேசு குழந்தைய அவங்க கும்பிட்டு போறாங்க. இதுல என்ன இருக்கு பிரச்சனை? ஆஹா, இங்க பாம்பு ஓதக்கூடாது, முஸ்லிம்கள் இந்த மண்டி போட்டு தொழுவக்கூடாது. மதத்தை தூண்டுகிறார்கள், மத வெறியை தூண்டுகிறார்கள். அதனால் மத வெறியும் சாதி வெறியும் இல்லாம tamil சமூகத்தில் இருக்கிற நாம், இந்த மண்ணில் பிறந்தவர்கள் நாம் அனைவரும் என்றைக்கா இருந்தாலும் நம் அனைவருக்கும் ஒரு இழப்பு. வாழ்கின்ற காலத்தில் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து ஒரு புரிதலோடு வாழ்கின்ற கருத்தை சொல்கின்ற திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றலாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் கரங்களை வலுப்படுத்த இந்திய ஒன்றியத்தில் ஒரு மாற்று அரசு, ஒரு பாசிச பாரதிய ஜனதா புதிய சூரியன் சின்னத்தின் வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.